ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சித்தோடு கிளை சங்கம் சார்பாக முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று கவந்தப்பாடி ஆப்பக்கூடல் முருகன் கோவில் அடிவாரத்தில் ஞானியர்களை பூஜித்த நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே செல்லதுரை ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு நான்கு ஐந்து நான்கு எட்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க.